ஹாய் ஆல், இன்னைக்கு இன்னொரு டின்னர் ஐடியா பார்க்கலாமா? இட்லியும் வடகறியும். யாருக்கெல்லாம் இது பிடிக்குமோ ஃபஸ்ட்டு லைக் பண்ணிக்கோங்க. வடகறி பிடிக்கும், ஆனால் செய்கிறது கொஞ்சம் லேட் ஆகுமே அப்படிலாம் நினைக்காதீங்க. கடலைப்பருப்புக்கு ஒரு நாலு மணி நேரம் ஊற வைக்கணும், அதுதாங்க லேட்டான டைமு. மற்றபடி எல்லாமே குயிக்காக பண்ணிடலாம். கடலைப்பருப்போட நான் வந்து காரத்துக்கு வரமிளகா, ஜீரகம், உப்பு சேர்த்து வடைக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சிக்கிட்டேன். இது நீங்கள் வடையை பொரிக்கிற மாதிரி எண்ணெயில் போட்டு ரொம்ப நேரம் பொரிக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. கொஞ்சமாக பேனில் எண்ணெய் ஊற்றி சின்ன சின்னதாக இந்த மாதிரி போட்டு டக்குன்னு திருப்பி போட்டிங்க அப்படின்னா வெந்துடும். மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாக வேகும். அதுதான் வந்து குழம்போட ஊறி சாப்பிடையில ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் உடச்சி வச்சுக்கோங்க. இன்னொரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஹோல் கரம் மசாலா, ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது நல்லா வதங்கின பிறகு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்க போகிறோம். அதுக்கப்புறமா கருவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இதோட ஒரு தக்காளி சேர்த்து நல்லா வதங்கின பிறகு மசாலா சேர்க்க போகிறோம். மசாலா பார்த்தீங்கன்னா மல்லித்தூள், மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா சேர்க்கணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அது பச்சை வாசனை போன பிறகு நம்ம வடையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கணும். இந்த தண்ணியிலே பார்த்தீங்கன்னா வடை எல்லாம் ஊறி அந்த மசாலாலாம் இறங்கி சூப்பராக இருக்கும். அந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் கூட இறக்கிக்கலாம். ஆனால் இன்னும் கொஞ்சம் தேங்காய் ஊற்றி கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சிங்க அப்படின்னா ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி வடகறி வந்து நம்ம வீட்டிலேயே ரெடி ஆயிடுச்சு. ஃபஸ்ட் டைம் நான் எப்போ சாப்பிட்டேன் அப்படின்னா திருவேற்காடு கோயிலுக்கு போயிருந்தப்போ எங்கள் அப்பா வந்து ஒரு பக்கத்தில் உள்ள ஹோட்டலில் வாங்கி கொடுத்தாரு. நீங்கள் எப்போ சாப்பிட்டீங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க.